Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் கடலூர் மேற்கு மாவட்டத்தில் விருத்தாசலம் நகரத்தில் இருக்கக்கூடிய சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட இயக்கத்தினுடைய ஒரு தூணாக விருத்தாசலம் பகுதியில் விளங்கி வரக்கூடிய திரு கருணாநிதி அவர்களை சந்திக்க நாம் அவருடைய இல்லத்திற்கு வந்துள்ளோம். வணக்கண்ணா.
வணக்கம்.
எத்தனை வருஷமா நீங்கள் திமுக இருக்கிறீங்க?
ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஐம்பது வருஷம் மேலே இருக்குது.
ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஐம்பது வருஷம் மேலே இருக்கிறீங்க.
ஆமாம்.
ஆ.
தட்டு துண்டு ஏந்தி தெரு தெருவாக வசூல் பண்ணி கலைஞர் கொடுத்த காலம் இருக்காங்க.
அப்போ யார் ஒன்றிய செயலர், நகர செயலாளர்?
அப்போ குரு பத்மநாபன்,
ஆ
கு குப்புசாமி இருக்கிற வரைக்கும் நாங்கள் அப்போ இருந்தோம்.
ஆ
குப்புசாமி அப்போ முதல்ல நகர செயலாளர், அதுக்கு அடுத்து குரு பத்மநாபன்.
ஆ ஆ.
இப்படி இவங்க கூட தான்
உங்கள் வயசு எத்தனை தேர்தல் வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க?
எனக்கு நாற்பத்தி
எத்தனை சட்டமன்ற தேர்தல், பொது தேர்தலாம் பார்த்துருப்பீங்க? எம்பி தேர்தல்லாம்
ஒரு நாலு அஞ்சு பார்த்துருப்போம்.
அஞ்சு அஞ்சு தேர்தல் பார்த்துருக்கீங்களா?
அஞ்சு பார்த்துருப்போம்.
அது மேலே இருக்குமா?
ஆமாம், அஞ்சு அதுக்கு மேலே இருக்கும். அது நடந்ததெல்லாம் நம்ம கவனிக்கலை, நமக்கு செயல்படுறது இதில் அஞ்சு ஆறு இருக்கும்.
ஆ, செயல்பா இதாக இருக்கிறீங்க.
எம்பி எலெக்ஷனும் இதோ.
சரி, அப்போ இருக்கிற திமுகவும் இப்போ இருக்கிற திமுக என்ன வித்தியாசம்?
இப்போ வந்து தலைவர் இருந்த காலம் வேறு, இது வேறு. இதோட மெத்தடு நல்லா போயிட்டு தான் இருக்குது.
ஆ
இப்போ புதுசு புதுசாக கிளம்பியிருக்காங்க, அவங்களால செயல்பட முடியாது.
ம்
தலைவரால் முடியும்.
ஆ
ச கலைஞர் ஸ்டாலின் நல்லா கொண்டு போகிறாரு, செயல்படுறாரு.
நல்லா செயல்படுறாரு.
அந்த குணம்லாம் கொஞ்சம். ஆமாம், பொதுமக்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கிது.
ஆ கிடைக்குதா?
ஆமாம், அந்த அளவுக்கு ஓரளவுக்கு செஞ்சுட்டு தான் இருக்காரு.
ஆ ஆ.
மற்றபடியாக வந்து எங்களை மாதிரி கொஞ்சம் கட்சிக்காரங்களும் பார்க்கணும், பார்த்தா தான் நல்லாயிருக்கும்.
ஏன் உங்களை எல்லாம் பார்க்கலையா?
இல்லை, எனக்கெல்லாம் இது வரைக்கும் எந்த ஒரு நன்மையும் கிடைக்கல. ஐம்பது வருஷம் இருக்கேன்.
ஆ.
ஒரு கணேசன் கூட வந்தார் ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வந்தார் மந்திரி.
யார், அமைச்சர் கணேசனா? ஆ ஆ
நம்ம கணேசன் வந்தார், அமைச்சராக இருக்கிறதே வந்தார். வந்து வீட்டுக்கு வந்து என்னை பார்த்து துண்டுலாம் போட்டார்.
ஆ.
அதோட சரி, என்னன்னு கூட கேட்கல.
கேட்கல.
அன்றைக்கி சும்மா இந்த தெரு பார்க்கறது வந்தாங்கல்ல, அப்போ திடீர்னு வந்துட்டார்.
ஆமாம். ஆ ஆ ஆ
என் பொண்ணுக்கு ஒரு சால்வை, எனக்கு ஒரு சால்வை எனக்கு போட்டு ஒரு ஆயிரம் ரூபா பணம் கொடுத்து போனார். அதான் அதுக்கப்புறம் என்ன என்னன்னு கூட கேட்டுக்கிறது இல்லை.
ஆ ஆ
வருஷம் வருஷம் இந்த இலைய இது அன்றைக்கி ஒரு பொ பொங்கல் வட்ட பிரதிநிதி கேட்டாப்புல.
ஆ.
தண்டபாணி பொறுத்தளவுக்கு எனக்கு எந்த
உங்கள் குடும்பத்தில் ஒரு வேலை வாய்ப்பு யாரும் எந்த உதவியும் செய்யலை? ஒரு வேலை வாய்ப்பு இந்த மாதிரி பொருளாதார ரீதியா?
அதெல்லாம் எந்த ஒரு உதவியும் கிடையாது, எந்த ஒரு உதவியுமே கிடையாது எனக்காக.
ஆ.
கட்சியில் இது வரைக்கும் நான் ஜெயிலுக்கு கடலூரில் போய் பதினஞ்சு நாள் கிடந்தேன்.
எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிருக்கிறீங்க?
ஒரு தடவை தான் போயிருக்கேன் கடலூரில், இந்திரா காந்தி கருப்பு கொடி காட்டிட்டு.
ஆ. இந்திரா காந்தி கருப்பு போனீங்க ஜெயிலுக்கு. எத்தனை முறை இருந்தீங்க?
ஆமாம், ஏன் அது பதினஞ்சு நாள் இருந்தேன்.
எத்தனை நாள் இருந்தீங்க கடலூர் மத்திய சிறைச்சாலையில்?
ஆமாம், குரு பத்மநாபன் தான் நான் நம்மளை ஜாமீன் எடுக்க வந்தார். அதுக்குள்ளே விட்டுட்டாங்க உளுந்தூர்பேட்டையில்.
ஆ ஆ ஆ
அந்த அளவுக்கு போயிட்டு வந்தோம் பதினஞ்சு நாள்.
ஆ
நானும் கூட்டுக்காரர் ராமலிங்கம் எல்லாமே நாங்கள் இருந்த ஆள் தான்.
ஆ ஆ. இப்போ ஒன்றும் ஒரு நல்ல தலைவர். ஆனால் இங்கே கீழே யாரும் உங்களுக்கு எந்த உதவியும் செய்யறதில்ல.
ஆ இது கீழ் மட்டத்தில் வந்து வெளியில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, இவர் கஷ்டப்பட்டார் அப்படிலாம் இருந்தார்ல.
ஆ ஆ
தலைவர் தண்டபாணிங்கிறவர் ஒருத்தருடைய ஒரு மனசில் கஷ்டத்தில் ஏதோ ஒன்று இருப்பாக இருக்கார்.
ஆ
ஏன்னா அவங்க திருவிபகாரத்தோட தலையிட்டார் எங்கள் மன்றத்தில்.
ஆ ஆ
அதே எங்கள் மேலே அவர் வேகமாக இருக்கார், என் மேலேயும் சத்தியசெல்வத்து மேலேயும் வேகமாக. ஆனால் என்னை எப்படி அவாய்ட் பண்ணணுமோ பண்ணிட்டாரு.
ஆ ஆ
இங்கே வேறு ஒன்றும் கிடையாது.
ம் ம் ம்
மற்ற கட்சிக்காரங்களாம் நல்லா மரியாதை கொடுப்பாங்க.
ஆ
எனக்கு எது செய்வாங்கனாலும் அவர் தட்டுவாருங்க.
ஆ திமுக வந்து எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்துட்டு நீங்களும் பார்த்துருப்பீங்க.
அவ்வளோ போராட்டங்க, எவ்வளோ பெரிய தகராறு இங்கே கூட மூணு.
எவ்வளவோ திமுக கழகம் வளர்க்கறதுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறாங்க.
ஆமாம்,
இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்ச தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிச்ச நடிகர் விஜய் வந்து இந்த ஆட்சி நாங்கள் தூக்கி எறிஞ்சிருவோம், எங்கள் தலைமை புனிதமான ஆட்சி நாங்கள் அமைப்போம், மக்களுக்கான ஆட்சி அமைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அது ஒரே ஒரு ஆள் எம்ஜிஆர் ஆல் தான் முடியுது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, திமுகவில் இருந்து கட்சியை கஷ்டப்பட்டு அவர் வெளியில் வந்தார். நடிகர்லாம் தமிழ்நாட்டில் வேலைக்கே ஆகாது. இது என்றைக்கும் சரிதான்.
நடிகர் வேலையாக இருந்தால் அப்புறம் எம்ஜிஆர் இருந்தாங்க, ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க.
அவர் எம்ஜிஆர்னா இதில் இருந்து பிரிஞ்சுட்டு போனார், கட்சியை பிரிச்சுட்டு போனார்.
ஆ ஆ
அவரும் கஷ்டப்பட்டார். அப்போ அவர் தனியாக ஒன்று கட்சி ஆரம்பித்து அப்புறமா உண்டாக்குறாரே தவிர இருந்து ஆளுங்க கூப்பிட்டு போனார்.
ஆ
தனியாக கட்சி ஆரம்பிச்சது அண்ணாதுரை மட்டும்தான், கலைஞர் மட்டும்தான், வேறு யாரும் ஆரம்பிக்கல.
ஆ ஆ
அப்போ பாதி சீட்டு தான் வந்தது முத முத.
சரி, இப்போ விஜய் வந்து உங்களை தூக்கி அடைச்சு சொல்றாரு, இந்த தேர்தலை வந்து உங்களை நாங்கள் இது பண்ணுவோம், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், வீட்டுக்கு அனுப்பிடுவோம்ன்றாரு திமுக ஆட்சியை.
முதல்ல முதல்ல யார் வந்தாலும் சரி, பத்து சீட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டாங்கன்னா நானும் அந்த தொழிலை திமுக விட்டு நான் வெளில போயிடுவேன். பத்து சீட்டு நடக்கவே நடக்காது.
ஆ சேலஞ்சு பண்ணிக்கல நீங்கள்? ஆ
தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க நடிகரை மட்டும்.
ஆ
ஓட்டுன்னா அவருக்கு ஓட்டு இல்லாத கேஸ் தான் நிறையா இருக்குது.
அவர்கிட்ட விஜய்கிட்ட.
ஆமாம், நானும் அவரோட ரசிகர் தான்.
ஆ ஆ ஆ
நான் இல்லை டபுள் போட்டோ இருப்பார். நடிகர் தானே, நடிகர் தான் எனக்கு பிடிக்கும்.
ஆ ஆ அண்ணா நீங்கள் விஜய் ரசிகர்.
அவன் டான்ஸ் கீன்ஸ் எல்லாமே பிடிக்கும். ஆனால் அரசியலுக்கு வந்து எனக்கு பிடிக்கல. ஆமாம், எனக்கு பிடிக்காது அவனுடைய அரசியல் நோக்கம் எனக்கு பிடிக்காது.
ஆ பிடிக்காது.
ஏன் இதுன்னு ஒன்று சொல்கிறேன், நம்ம லால்குடி சாஸ்திரி இருந்தார்ல, அரியலூரில் ஒரு ரயில் விபத்து, சொல்ல இது மந்திரியாக இருக்கார், ரயில்வே மந்திரி.
ஆமாம். ஆ ம்
உடனே ரிசைன் பண்ணிட்டார். ரயில் கவுந்து போனதால் நூற்றம்பது பேர் இரநூறு பேர் இறந்துட்டாங்க.
ஆ
நாற்பத்தொரு பேர் சாவடிச்சு இன்னும் அரசியலுக்கே இருக்கிறா இருக்கிறான்ற கூட தாழ்மைக்கு பொறுப்பு எடுத்துட்டு வேகவே இல்லை.
ஆ
இது மக்கள்லாம் மனசில் வச்சுருப்பாங்க. அந்த தொகுதி மக்கள் மட்டும்தான் காசு வாங்கணும், பேச ஓட்டு போடுவோம்.
ம்
வேறு யாரும் அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு தயார் இல்லை.
ஆ அப்போ நடிகர் விஜயால வந்து திமுக ஒன்றும் பண்ண முடியாதுன்றீங்க.
நான் உறுதியாக சொல்கிறேன், முடியாது. ஏன் நான் தான் சொல்கிறேன், பத்து சீட்டு வருதான் பாரு.
ஆ ஏங்க கே ஏ செங்கோட்டையன் போயிருக்கிறாரு, அவர் கேட் பண்ணுறதுக்கு போயிருக்கிறாரு. கே ஏ செங்கோட்டையன் பழுத்த பணம் அவர் எம்ஜிஆர் கூட இருந்திருக்கிறாரு.
அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் செங்கோட்டையெல்லாம் செங்கோட்டையன் இருந்த மரியாதை போயிடுச்சு இப்போ.
ஆ என்ன மாதிரி இது போயிடுச்சு?
ஜெயலலிதா எம்ஜிஆர் கூட அரசியல் பண்ண ஆள் அவர்.
சரி.
இன்றைக்கி போய் ஒரு சாதாரண ஒரு நடிகர் கூட ஓடுறார்.
ஆ
இன்றைக்கி ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஆகலை அவர். அவர் கூட போகிறதுக்கு உங்களுக்கு தகுதி என்ன இருக்குது?
ஆ ஆ அவர்கிட்ட மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு சொல்லுகிறாங்க விஜய்கிட்ட.
எந்த செல்வாக்கில் அங்கே கொங்கு மண்டலத்தில் ஏதாவது கொஞ்சம் உடைக்காத பார்க்குறாரு, வேறு ஒன்றும் இல்லை.
விஜய்கிட்ட கூட்டம் நிறையா வருது. இல்லை, விஜய்க்கு கூட்டம் நிறையா வருது, அதனால நான் போய் சேர்ந்துருக்கேன். எல்லா திமுக அதிமுக ஒன்று தான்றாரு.
கூட்டமாக அதெல்லாம் எல்லாம் நான் என்ன சொல்கிறேன், கூட்டம்னா யாருக்கு வேணாலும் வரும்.
ஆ
நம்ம நயன்தாரா அனுப்பிச்சாலும் தான் வரும்.
ஆ ம் ம்
யார் அனுப்பிச்சாலும் ஒரு கூட்டம் பார்க்கறதுக்கு. ஓட்டு போட போது தான் தெரியும் என்ன நிலவரம். இப்போ விருத்தாசலத்தை நிற்கிறதுக்கு தகுதியான ஆள் இருக்கார் ஒரு எம்எல்ஏ.
ஆ தமிழக வெற்றி கழகத்தில்
விருத்தாசலத்தை சொல்லு, ஒரே ஒரு ஆள் யாராவது துணிச்சு நிற்கிறதுக்கு பயப்படாத நிற்கிறதுக்கு ஆள் இருக்கான்னு சொல்லுங்கள் நீங்கள்.
ஆ ஆ
அப்புறம் அதே மாதிரி தான் எல்லா மாவட்டங்களிலும் இருக்கும்.
ம்
அதனால் உறுதியாக சொல்கிறேன். இது இப்போ பிரசாந்த் கிஷோர் ஐடியா
இப்போ சவால்லாம் விடுறாரு மேடைக்கு மேடை, திமுக கட்சி தூக்குவோம், அதை வாங்குவோம், ஸ்டாலின் அங்கிள் ஸ்டாலின் அப்பான்றாரு.
சொல்லுவார், சவால் விடுவார், சவால் வருவார்.
ஆ
இதனுடைய எதிர்வினை பின்னால் எலெக்ஷன் முடிஞ்ச பிற்பாடு பாருங்கள்.
எந்த எது முடிஞ்சதுக்கு அப்புறம்?
எலெக்ஷன் முடிஞ்ச பிற்பாடு ஆமாம், இவருக்கு கதை என்ன ஆகுது அப்போ பாருங்கள்.
இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம். ம் ஆ
அவர் பிஜேபியுடைய ஆதரவாளர் அவர் விஜய்.
யாரு? பிஜேபி ஆதரவாளரா?
ஆமாம், உண்மைதான். அந்த மாதிரி ஆதரவு இருக்கிறதால தான் இந்த மாதிரிலாம் வேலை பண்ணிட்டு இருக்காங்க ரகசியமாக.
ஆ
வேற ஒன்றும் நேரடியாக ஒன்றும் அவர் இறக்கி திமுக ஒழிக்க முடியாது.
ஆ
இப்போ இவன் போ செங்கோடன் போனார் மெட்ராஸில், இது டெல்லிக்கு.
ஆ
திருப்பி போய் வந்து உடனே எங்கே போனார்? அவங்க சொல்லி அனுப்பி தான் செய்கிறார்.
எங்கே போனாரு?
இப்போ விஜய்கிட்ட போன காரணமே அங்கே மெட்ரா டெல்லி போயிட்டு வந்து தான் போனார், இல்லைன்னா போக மாட்டார்.
செங்கோட்டையனா? ஆமாம், டெல்லி போனார் இப்போ.
ஆமாம் ஆமாம், போயிட்டு வந்த ஒரு தான் போனார்.
ஆ ஆ ஆ
காரணம் இதுதான், அந்த கட்சியை உடைக்கணும், திமுக உடைக்கணும் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. விஜய் மூலியமாக அடிச்சு உடைக்கலாமான்னு பார்க்குறாங்க.
ஆ விஜய் மூலமாக பிஜேபி காய் நவுத்துது திமுக க்ளோஸ் பண்ணுறதுக்கு இருபத்தாறு எலெக்ஷனில்.
ஆமாம், வேறு ஒன்றும் கிடையாது. திமுகவெல்லாம் அழிக்க முடியாது.
ஆ
இதெல்லாம் தரையில் பூமியில் வேர் விழு போச்சு.
ஆ
இதை முடிச்சா நம்ம அண்ணா திமுக அண்ணா திமுக சுக்கு நூறாக உடைச்சிட்டாங்க.
ஆ
எல்லாம் பாமக எல்லாம் பகடாக ஆகிடுச்சு.
ஆ
எது வர வாய்ப்பு இல்லை. திமுக தான் வரும் இந்த தடவை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
நான் விஜய்க்காக சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அஜித் ஒத்து வராதா?
நான் விஜய் ரசிகர் தான் இன்னமும் இல்லைன்னு சொல்ல. அஜித்துக்கு ஒத்து வராது, அரசியலுக்கு ஒத்து வராது.
அரசியலுக்கு ஒத்து வராது. ஆ ஆ
அவன் கூட இருக்க ஆள்லாம் ரொம்ப மோசமான ஆள் இருக்கான். அர்ஜுன் ஆதவ் இருக்கான்ல, அவன்லாம் ருசி கண்ட பூனை.
ஆ ஆ எதுல?
கட்சியில் சம்பாரிச்சது இப்போ திருமாவளவன் இருந்தான், ஒரு வழியாகிட்டு கிளம்பிட்டான்.
ஆ ஆ
அதே மாதிரி அவனும் ஒரு வழியாகிட்டு வெளில வந்துடுவான்.
ஆ
அதுதான் நடக்க போகிறத வரைக்கும் பாரு.
ஆ ஆ
எனக்கு தெரியல, உண்மையை சொல்கிறேன் நான். எல்லாத்தையும் இருப்பாங்களா தவிர விருத்தாசலம் திமுகலாம் வந்து திமுகவுக்கு வாய்ப்பே இல்லை.
விருதாச்சலம் திமுக எப்படி போயிட்டு இருக்கு இன்னைக்கு?
காரணம் என்ன கேட்டால் எல்லாம் கூட்டணி கட்சிக்கு போகுது.
ஆ
இனிமேல் திமுக நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை போகுது. நம்ம சேர்மன் இருக்காங்களே, அவங்கக்கிட்ட சீட்டு கிடைச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த தொகுதி ஈஸியாக அடிச்சிருவாங்க.
சங்கவி ஆ
திமுக ஈஸியாக ஜெயிக்கும்.
அவங்க நல்ல பேர் இருக்கா தொகுதியில் சங்கவிக்கு?
அதெல்லாம் இப்போ எங்கே கூப்பிட்டாலும் இப்போ நீ இப்போ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள், இந்த இடத்துக்கு வருவாங்க.
ம்
அங்கே குப்பை கிடந்து சொல்லிட்டு அன்றைக்கி உடனே ஆள் அடிச்சு குப்பை ஆடுறாங்க.
ஆ
அதெல்லாம் அந்த அளவுக்கு செயல்படுறாங்க. அதனால் ஒரு மக்கள் அவங்க மேலே நல்லா அபிப்பிராயம்.
ஆ ஆ ஆ
இந்த பேத்தி காது குத்துறேன் கூப்பிட்டா வந்தாங்க. ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்தை வச்சுட்டு எங்கள் கூட போட்டோ எடுத்துக்குவாங்க.
ஆ திமுக மற்ற யாரும் இல்லையா? திமுக மற்ற யாரும் இல்லையா?
திமுகவில் தண்டபாணி வருவாங்க, வர மாட்டாங்க, யாரும் வரதில்லை.
ஆ
இப்போ திமுகவில் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, ஒரு பயம் வரல கட்சியிலேருந்து.
ஆ ஆ
அப்புறம் என்னத்துக்கு நம்ம நம்ம கட்சி கட்சியை கஷ்டப்பட்டு இருப்போம்.
இருந்தாலும் தலைவருக்காக இருக்கிறீங்க.
தலைவருக்காக இருப்பேன், தலைவர் மௌனுக்காக இருப்பேன்.
ஆ
சாவர வரைக்கும் திமுக துண்டு கிண்டு எல்லாமே இருக்கும், அதை மாற்றம் கிடையாது.
ஆ
விருத்தாசலம் தொகுதி சங்கை முருகதாசன் இல்லை வேறு யார் கொடுத்தாலும் திமுக ஜெயிச்சிடும்.
ஆ
ஆனால் கூட்டணி கொடுத்தா காங்கிரஸ் கொடுக்கக்கூடாது, வந்து ஜெயிக்கவே இல்லை, செய்யவே இல்லை, எதுவுமே செய்யலை.
ஆ
நான் ஓப்பனாக பேசுகிறேன், கூட்டணி கிடைக்க கிடையாது கிடைக்காது.
ஆ ஆ
அதே வந்து இந்த அம்மா காய்நகரத்துக்கு நம்ம பிரேமலதா இந்த பக்கம் கூட்டணி போனோம்னா எப்படியா கெட்டாலும் ஜெயிச்சிடும்.
ஆ இப்போ திமுக கூட்டணியில் பிரேமலதா வரதா சொல்றாங்களா?
வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக இவங்க சீட்டு கேட்பாங்க, இவங்க ஜெயிச்சிருவாங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க.
பிரேமலதா ஜெயிச்சிருவான்.
திமுக கூட்டணி அவங்களுக்கு யார் கூட போடுறாங்க? நம்ம தானே போடுறோம்ல, வேற யார் போடுறாங்க?
ஆ இப்போ திமுக கூட்டணியில் பிரேமலதா ஜெயிச்சிருவாங்க.
கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. பிரேமலதா வந்து நின்னாங்கனாலும் ஜெயிப்பாங்க, திமுக கிடைச்சாலும் திமுக ஜெயிக்கும்,
திமுக கூட்டணி யாருனாலும் இங்கே ஜெயிப்பாங்க.
கண்டிப்பாக ஜெயிப்பாங்க.
ஆ திமுக சங்கவி கொடுத்தா ஜெயிப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக ஜெயிப்பாங்க.
ஆ ஆ
இவங்கன்னு இல்லை, திமுக வேறு யார் கொடுத்தா நல்லா ஆளாக பார்த்து கொடுத்தா கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கேட்க வேண்டியதில்லை, ஓட்டு தன்னாலே ஓடுவாங்க,
ம் ஆ உங்களுக்கு இந்த முதியோர் உதவி பணம் வந்துட்டு இருக்கா?
எந்த உதவியும் இல்லையா.
ஏன்?
இந்த தலைவருக்கு எழுதணும்ல, அது ஒரு தலை வீட்டுக்காரங்களுக்கு எழுதினேன், அதை கட்சிக்காரு.
கலைஞர் உரிமை தொகை ஆ அது வந்துட்டு இருக்கா?
எனக்கு வந்து விவோ பணத்துக்கு நாலாயிரம் வாங்கிட்டு எழுதி இருந்துச்சு.
ம்
ஆறு ஏழு மாதம் அது இன்னும் வரல. ஏதோ
ஆ ஓஏபி இன்னும் வரல.
அது எழுதி ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே ஆகுது.
ஆ
ஆனால் நாலாயிரம் கொடுத்துட்டு தான் வாங்கிட்டு செஞ்சாங்க.
ஆ
ஒன்றும் அது ஒன்றும் கிடைக்கல.
ஆ
நமக்கு நேரடியாக வந்து செய்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ
இப்போ திமுக தலைவர் நம்முடைய திரு ஸ்டாலினை வந்து கட்சி மூத்த நிர்வாகிகள்லாம் போய் பாருங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செய்யுங்கன்னு சொன்னார், சொல்லிட்டு இருந்தாரு.
சொல்கிறாரு, அவங்க வரணும், வரமாட்டாங்க.
ஆ
அதை எம்ஆர்கே பன்னீர்செல்வம் கரெக்டாக செய்கிறார்.
ஆ கல்லூர் கிழக்கு மாவட்டத்தில்.
அவர் கரெக்டாக எல்லா வார்டுக்கும் வயசானவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் பூரா செஞ்சு பொருட்கள் கொடுக்குறாரு, எல்லாம் கொடுக்குறாரு.
ஆ ஆ
அவங்க ரிப்போர்ட்டு கரெக்டாக போகுது. இங்கே இவருக்கு ரிப்போர்ட்டு இங்கே கொடுக்கறதுக்கு ஆளுங்க எல்லாம் அவருடைய ஆளுங்க எல்லாம் முடக்கி விட்றாங்க, என்ன
ஆ ஆ அவங்க ஆதரவாளர்கள் முடைக்கிறாங்க உங்களுடைய.
முடைக்கிறாங்க. ஆனால் அவர் செயல்படுறாரு.
ஆ
கணேசனை சும்மா சொல்லக்கூடாது, நல்லா செயல்படுறாரு, செயல்பட விட மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ செயல்பட்டா அவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும், இவங்க இருக்காங்க போறாங்க வராங்கன்னு.
சங்கை முறையில நல்லா செயல்படுறாங்க. யாராவது சொல்லணும், நல்லா சொல்லணும். நான் அவர்கிட்டே சொன்னேன், ச
இப்போ என்ன பொறுப்பு இருக்கீங்க திமுகவில் இப்போ?
வட்ட பிரதிநிதியாக இருந்தேன். ஆமாம், இருந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ
அது இப்போ மறுபடியும் எடுத்துகிட்டு போக ஆள் இல்லாத இப்போ என்ன கூட்டிகிட்டு கிடக்குறாங்க. மறுபடியும் இப்போ வந்து எனக்கு இந்த மாதம் தான் ஒரு ப இந்த வார்டு தான் பதிமூணு ஒம்பது.
எந்த வார்டு இது உங்களுக்கு? எந்த ஒன்பதாவது வார்டு. ஒன்பதாவது வார்டு இப்போ திமுக வட்ட பிரதிநிதிங்க.
ஆமாம் ஆமாம், பதினாலுல இருந்து இப்போ ஒன்பது ஆகி போயிடுச்சு.
ஆ ஆ
வேறு யாரும் இங்கே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு செயல்பட மாட்டாங்க.
இப்போ திமுக சார்பாக உங்களுக்கு ஒன்றும் செய்யலை. ஆ
தலைவருக்கு கலைஞர் வானொலி தலைவர் கூட்டம் போடுறாரு, காசு வசூல் பண்ணி கொடுக்குறாரு.
ஆ ம்
இங்கே மூணு கூட்டம் நடத்துறோம் திருவிக்கா நகரில். அப்போ இந்த மண்டபம் இங்கே இருக்கிற கலை இப்போ புதுக்கோட்டை ஆமாம், கலைஞர் மன்றம்.
ஆமா, அந்த கலைஞர் மன்றம்னு வச்சிருந்தீங்கல்ல?
அதில் தே வீரபாண்டியத்தில் இருக்குது அந்த மன்றம், அதெல்லாம் இருந்தது.
ம்.
புதுக்கோட்டை விஜயாவை முத முத நான் கூட அறிமுகம் பண்ணது திருவிக நகரில் நான் தான் பண்ணேன், வேறு யாரும் பண்ணலை.
ஆ ஆ
மூர்த்தி கேட்டுப்பார். மூர்த்தி என் கூட இருந்து ஒத்துழைப்பு பண்ணி எல்லாம் செஞ்சான்.
ஆ
முத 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 கூட்டமே அவர் இங்கே தான், புதுக்கோட்டை விஜயா.
ஆ.
சொல்ல சொல்லுங்க யாராவது செஞ்சாங்க. அப்புறமா பிறகு ரெண்டு கூட்டம் போட்டோம்.
இப்ப இருக்க திமுகலாம் தெரியாது.
இங்கே இங்கே போய் இப்போ யாரும் என்ன கேட்குறாங்க? இந்த வட தலை கீழே நின்றுட்டு பெயிண்ட் அடிப்பேன், டேங்கு மேலே இருந்து கை இடுப்பில் கட்டிட்டு அடிப்பேன் வச்சுக்கிறோம்.
ஆ, உங்களை யாருன்னு கேட்குறாங்க. ஆ ஆ. சரி, இப்போ வந்து நீங்க தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸ்டாலின் தாங்க வருவார், அவருக்கு நல்லா வாய்ப்பு இருக்குது.
ஆ
கூட்டணி கட்சியெல்லாம் எதுவும் ஸ்ட்ராங்கு கிடையாது.
ஆ
இப்போ யாரும் பாமகவெல்லாம் விரும்ப மாட்டாங்க, அது ரெண்டாக உடஞ்சி போச்சு, அது பிரச்சனையே கிடையாது.
ஆ
அது ஓட்டு அவர் கூட ராமதாஸ் திமுக ஓட்டு போட்டாலும் போடுவார் போடுறது. இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தா அதனால் இருக்கிற சூழ்நிலையில் இவர் கட்டுக்கோப்பாக வச்சுருக்கார் கூட்டணி.
ம் ஆ ம்
வைகோவும் எங்கேயும் போக மாட்டார், இங்கே தான் இருப்பார். நல்லா சூப்பராக பண்ணுறாரு அவர், வைகோ நல்லா பேசுகிறாரு.
ஆ.
ஆனால் எங்கே போனாலும் சரிதான், திமுக கூட ஸ்ட்ராங்காக ஜெயிப்பார்.
சரி, உங்க கோரிக்கை என்ன? உங்களுக்கு என்ன வேணும்னு எதிர்பார்க்குறீங்க திமுக?
எனக்கு வந்து வீடு இல்லை, வாடகைக்கு தான் இருக்கேன். நான் ஒரு நாற்பது வருஷமாக என் வீட்டை விற்றுட்டு வீடு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
ஆ
வாடகை தான் நாலாயிரம் இது.
ஆ.
நான் டெய்லி போய் இந்த போட பண்ணிட்டு அவனை கொண்டு பார்த்துட்டு இருக்கேன்.
இப்போ என்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
மளிகை ஜாமான் அப்படியே பாக்கெட் போட்டு கடைகளுக்கு போடுறேன்.
ஆ, கடைகளை போட்டுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், கடைகளுக்கு அப்படியே சின்ன கடை பெரிய கடைகளுக்கு பார்த்து பார்த்து போட்டு பாக்கெட் போட்டு ஒரு ஐநூறு அறநூறுவா வரும்.
ஆ ம்
அப்படியே பொழப்பு பண்ணிட்டு அப்படியே ஓடிட்டு இருக்கும்.
ஆ
இந்த பசங்களை படிக்க வைக்கிறது தான் நமக்கு இப்போ கொஞ்சம் உதவி இருந்தால் தேவை. சின்ன ஏன்னா இது இதில் படிக்குது.
ஆ ஆ. என்ன படிக்கிறாங்க?
இது அஞ்சாவது படிக்கிறது, நாலாவது படிக்குது, அது வந்து எட்டாவது.
ஆ ஆ. பேத்தியா?
ஆமாம், சக்தியில் படிக்குது.
ஆ ஆ.
அது மாதிரி ஒரு ஹெல்ப் இருந்ததுன்னா பரவாயில்ல.
உங்க குடும்ப உதவி தே குடும்பத்துக்கு தேவையான உதவி வந்து
நாமளே குடும்பத்துக்கு ஒரு உதவி, ஒரு மண் கொடுத்தாங்கன்னா ஒரு மூணு சென்ட் எங்கேயாவது சுடுகாட்டில் கொடுத்தா கூட நான் கட்டிக்குவாங்க போய்.
ஆ
ஏன் இடமே இல்லை. ஆனால் நான் போலீஸ்காரன் நான் அடித்தான், மறியலில் கலந்துட்டு போகிறேன், உள்ளே போட்டு என்னை வெளில மூ மூட்டான்.
ஆ
நான் வெளியே ஒரு இந்த ஞானசேகரன் ஞானசேகரன் ஒருத்தன் தான், அவனை கூட்டிகிட்டு வெளில வந்து மறுநாள் கொண்டு கருப்பு கொடி கட்டி போய் உள்ளே போகிறேன்.
ஆ
போய் எஸ்ஐ கேட்குறேன், உனக்கு திமிரு பிடிச்ச ப உன்னை வெளில போச்சுன்னா மறுபடியும் வந்து மாட்டுறேன்னா பாயாயிரம் கால்களில் தூக்கி கொண்டு போட்டாங்க.
ம் ஆ உங்களைய
அப்போ பாஷா பாய் இவங்கெல்லாம் சரி, இவங்கெல்லாம் எனக்கு பீடி அனுப்புவாங்க உள்ள ரகசியமாக.
ஆ
ஏன்னா எல்லாம் சிகரெட்டு பற்ற பயிலுன்னு.
ஆ
நாங்கள் இந்த தட்டு வச்சு இன்றைக்கி சரியாக இருக்கும். எல்லாம் பாண்டியக்காரன் எல்லா பையனும் உள்ளே தான் இருப்பாங்க.
ஆ. இப்போ வர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்.
திமுக ஆட்சிக்கு வரும், அதிக மெஜாரிட்டியில் வரும்.
நீங்கள் விஜய் ரசிகராக இருந்தாலும் திமுக தான் ஓட்டு போடுவீங்க.
இதில் ஒரு மாற்றமும் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு கட்சி தூக்கிக்கிட்டு பேசுறதெல்லாம் இல்லை, உள்ளே சொல்கிறேன்.
ஆ ம் ஆ
ஏன் அதே ரசிகர் தான் நான் அவனுக்கு ஓட்டு போட்டாங்க, யாரும் போட மாட்டான்.
ஆ
கட்சியில் இருக்கிற எவனுமே அவர்கிட்ட ஓட்டு போடுற ஆள் இல்லை.
ஆ
எல்லாம் பதினஞ்சு வயசு பதினேழு வயசாக இருக்கான் அவன்கிட்ட, பூரா பேர் முக்கால் வயசு ஓட்டு போடுறதா இருந்தால் ஏதோ பத்து பேர் இருக்கான்.
ஆ ம்
அதை வச்செல்லாம் மக்கள் ஓட்டு போடணும். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு திமுகவை வெளில யாராலும் முடியாது. அவங்க என்ன சொல்லலாம், நான் ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன்.
ம்
நான் தான் இப்போ சொன்ன மாதிரி ஒரு வார்டு பூரா வார்டு ஒரு வார்டு கவுன்சிலர் நிறுத்த கூட சரியான ஆள் கிடையாது.
ம்.
எப்படி நீங்கள் வந்து நிர்வாகம் பண்ண முடியும் சொல்லு?
ம்.
எம்எல்ஏவுக்கு ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிற சரியான ஆள் எப்படி போடும்?
ஆ.
போ திமுக எல்லாருமே வசதியான ஆள், பொதுவாக சொல்கிறேன். எவ்வளோ இருக்காங்கன்னா வசதியெல்லாம் இல்லை, சொல்லி அடிக்கிறவங்க காசு செலவு பண்ணுற அளவுக்கு வேணும்.
ம்.
எலெக்ஷன் இருக்கலாம் ஓட்டு வாங்குறதுக்கு பத்து ரூபா செலவு பண்ண முடியாது அவங்களாம்.
ம். ம்.
விஜய் எவ்வளோ தான் கொடுப்பாரு?
ஆமாம்.
பத்து இருபது லட்சம் கொடுத்துருக்காரு. அவரோட அமௌண்ட் எவ்வளோ அவர்கிட்ட இருந்ததுன்னா இருபது லட்சம்
இப்போ இப்போ திரா இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து எங்கே நிற்கிறது ஆள் இல்லை, ஒன்றும் வசதி இல்லை, யாரும் ஜெயிக்க முடியாதுன்றீங்க நீங்கள்.
ஆமாம், முடியாது, கண்டிப்பாக முடியாது.
திமுக தான் வருன்றீங்க.
அவன் அந்த அளவுக்கு வேறு ஏதாவது குறுக்கு வழியில் பண்ணாதான்.
ஆ.
பிரசாந்த் கிஷோரும் சொல்லியிருக்காருல்ல, பீகாரில் படிக்காதவங்க தான் இருந்திருக்காங்க, ஒன்றும் யாரும் படித்தவங்க அங்கே கிடையாது.
ஆ. ஆ. ஆ.
எல்லாம் ஆடு கோழி மேய்க்கிறவங்க தான் அங்கே இருக்கிறவங்க.
ம்.
இங்கெல்லாம் எஜுகேட்டட், இங்கெல்லாம் அவர் வேலைலாம் ஆகாது.
ம்.
பிஜேபிக்காரர் சொல்கிறாங்க இங்கே வந்து எல்லாம் பிடிச்சி பூ நாங்கள் வளைச்சி போடுறோம், ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கன்னா பாருங்கள், நீங்களே என்னை தேடி வந்து நீ சொன்னது கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனி மெஜாரிட்டியில் வரும், அதுவும் கூட்டணியே இல்லை, அப்படியே வரும்.
திமுக.
ஆமாம், தனி மெஜாரிட்டியில் வரும்.
ம். ம்.
அந்த சக்தி இருக்குது அவர்கிட்ட.
ஆ.
ஆனால் இவரோட பழக்க வழக்கம்லாம் என்னென்னு கேட்டால் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும்.
ம்.
ஆளுங்களை கீழ் மட்டத்தில் கட்சியை பார்க்கணும்.
ம்.
கட்சிக்காரங்கெல்லாம் வந்து உள்ளடி வேலை செய்ய ஆளெல்லாம் ஒரு சில பேர் இருக்குது. நான் ஓப்பனாக பேசுகிறேன், நான் கட்சியெல்லாம் பார்க்கறது அவனை அடிப்படை அதெல்லாம் அவர் கொஞ்சம் சரி பண்ணணும்.
ஆ. ஆ. ஆ.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி பண்ணிட்டா இருபத்தாறில் வந்துடும். விஜய்க்கு வாய்ப்பு இல்லை.
அவர் யார் செஞ்சாலும் சரி, விஜய் எல்லாம் சும்மா பேருக்காக சொல்லாதீங்க.
சரி.
நான் என்ன சொல்கிறேன், அவர் பேரை கூட சொல்லக்கூடாது.
ஆ. ஆ.
எப்படிங்க ஒரு ஒரு வார்டு கவுன்சிலர் கூட நீ ஜெயிக்கல, ஒரு எம்எல்ஏ கூட ஆகலை, நான் ஆட்சியை பிடிப்பேன் பிடிப்பேன் ஏற்றி ஏற்றி மோதி நின்னா எப்படி இருக்க சொல்லு?
ஆ. ஆ.
அதிமுகன்னு சொல்ல மாட்டேங்கிறான், நான் வருவேன் வருவேன் சொல்ல மாட்டேங்கிறான், பயந்துட்டு கிடக்குறான்.
ஆ.
பிஜேபிக்காரன் பயப்படுறான், எல்லாம் பெரிய பெரிய ஆளை பயப்படுறாங்க.
ஆ.
இன்றைக்கி திருமாவளவனுக்கு இருக்கிற செல்வாக்குல எவ்வளோ இருக்குது, பிஜேபிக்கு இருக்கிற செல்வாக்கு கூட ரெண்டு மடங்கு இருக்குது.
ம்.
ஆனால் நான் தனியாக நிற்கிறேன்னு சொல்ல முடிய மாட்டேன்.
ஆ.
அப்போ நீ வந்து எப்படி நீ சொல்கிறேன்னா, ஏதோ உள்ளே வந்து ஏதோ இந்த நடிகர் பிரச்சனை ஏதோ பிரச்சனையில் வந்து இப்போ கட்சி விட்டு வெளில வந்துருக்காங்க.
ஆ. ஆ.
வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது.
ஆ.
ஏதோ நம்ம சின்னவர் போய் நடிச்சுக்கிட்டார்ல, அது ஏதோ குழப்பம் இப்போ கட்சி ஆரம்பிச்சு எல்லாம் ஆரம்பிக்க மாட்டாங்க.
ஆ.
ஆமாம், எனக்கு அதுதான் நம்பிக்கை இருக்குது தவிர வேறு அவருக்கு தனிப்பட்ட முறையில் திமுக தலைவர் எவ்வளோ மரியாதையாக பேசுகிறாங்க பார்த்து அசிங்கமாக பேசுகிறாங்க.
ஆ.
அது மாதிரி பேசணும்.
ஆ. ஆ.
மாமாங்கிறது மச்சாங்கிறது இந்த மாதிரி பேசுவாங்க.
ஆ. அங்கிள் ஸ்டாலின், அங்கிள் ஸ்டாலின் அப்பா.
ஆ அங்கிள் நான் தமிழக தமிழக முதல்வர்னா பொதுவாக ஒரு கடவுள் மாதிரி நமக்கு. பொதுவாக எல்லாத்துக்குமே சாப்பாடு போடுறவர், இன்றைக்கி சாப்பாடு எல்லா ஸ்கூலுக்கும் போடுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அவரை போய் மட்டமாக பேசக்கூடாது. டேய் இன்றைக்கி போர்க்கால அடிப்படையில் போய் மழை நிற்கிறாரு, போய் தண்ணியில் நிற்கிறாரு போய், அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ம்.
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
ம்.
நீ நீ செய், மக்களுக்கு போய் பூரா போய் செய். உன்னை பாதுகாக்கிறதும் போலீஸ்காரனுக்கு சரியாக இருக்குது. அப்புறம் நீ எங்கே வேலை செஞ்சுட்டு போகிற?
ம். ம்.
நீ போகிறேன்னா கும்பல் வருது, உன்னை கட்டுப்படுத்துறதுக்கு முடியாதுன்னு அவன் முடிக்கிறான்.
ம்.
இவங்க தாராளம் போகிறாங்க, எந்த பய பயத்தில் போகிறாங்களா?
ம்.
அதான்
ஒன்றும் முடியாது. சரி, உங்களை நேரத்தை ஒதுக்கி உங்கள் கருத்தை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
உங்களுக்கு நீங்கள் என்னை வந்து பேட்டி கிடையாது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உங்களுடைய அஹ், தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தலைமை ஸ்டாலின் உங்களுக்கு அன்பான வேண்டுகோளை நாங்கள் வைக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியிலே கடுமையாக உழைத்தவர், கழகத்தை வளர்த்தவர், இந்திரா காந்திக்கு கருப்போடு காட்டிய போராட்டத்திலே பாஞ்சு நாள் கடலூர் மத்திய சிறைச்சாலையிலே வாடியவர், திமுகவிற்காக நிறைய பணிகளையும் சேவைகளையும் செய்திருக்கக்கூடியவர், இன்றைக்கு அதே திமுகவினராலே புறக்கணிக்கப்பட்டிருக்கிற திரு கருணாநிதி அவர்களுடைய ஏழை ஏழ்மையை கருத்தில் கொண்டு அவர் அவருக்கு சொந்தமாக ஒரு மூணு சென்ட் இடம் கேட்கிறார்.
அவர் கூடயே உட்காந்து பேசி பேசி
அவர் பிள்ளைகளுக்கு படிப்பு உதவித்தொகைகளை கேட்கிறார். இதையும் திமுக தலைமை வழங்க வேண்டும். திமுக அரசு அவர் குடும்ப நிலை தனி அக்கறை செலுத்த வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. அந்த கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று தங்களை அன்போடு வேண்டுகிறோம். நன்றி.
ஆ வந்து.